ஹாய்ங்க, இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா face Cleanup எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக 5 நிமிஷத்தில் செய்கிறது. டெய்லி செய்யலாம், இல்லைன்னா வாரத்துக்கு 2 இல்லை 3 நாள் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக இது இப்போ நார்மலாக இருக்கிற ஃபேஸு எப்படி க்ளீனப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் டார்க் சர்க்கிள்லாம் இருக்குல்ல, டெய்லி பண்ணிங்கன்னா சரியாயிரும். பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெறும் ஃபேஸ் வாஷ் மட்டும் தானே ஈர துணியில் வெட்டாவில் நல்லா தொடச்சிக்கிட்டேன். தொடச்சோன்னே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. க்ளீன் ஆன பிறகு இப்போது என்ன பார்க்கலாம் பாருங்கள், என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் வந்து நான் கலந்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, தயிர் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அப்புறம் ஆலிவேரா ஜெல் இருக்குது பாருங்கள், கத்தாழை ஜெல்லு. அப்புறமேலு கொஞ்சம் பச்சரிசி மாவு. இது வந்து ஏன் போடுறேன்னா, இந்த பிசு பிசுப்பு இருக்குது பார்த்தீங்களா மூஞ்சியில், ஆயில் ஸ்கின்னாக இருந்தால் இந்த பிசு பிசுப்பு தன்மையை எடுக்கும். அதனால் இது போட்டிருக்கிறேன். இதெல்லாம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாம். லெமன் சாறு இருந்தாலும் லெமன் சாறு போடலாம். ஓகேங்களா, எப்படின்னு பார்ப்போம் வாங்க. கையில் போடுறதா இருந்தால் கூட போடலாம். நான் ப்ரெஷ் யூஸ் பண்ணுறேன். எப்படி பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. உருளைக்கிழங்கு வந்து அரைச்சும் போடலாம், இல்லை வேக வச்ச உருளைக்கிழங்கும் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போது ஃபேஸில் அப்ளை பண்ணுறோம் ஃபுல்லாக. ஓகேங்களா, எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், இப்படி போடணும். எப்பயுமே வந்து மேல் வாக்கில் தான் போடணும். இங்கே மேல் வாக்கில் தான் பாருங்கள், இப்படி போடணும். இப்படி அப்ளை பண்ணக்கூடாது, மேல் வாக்கில் தான். நல்லா க்ளீன் கொடுக்கும். இந்த டார்க் சர்க்கிள்லாம் இருந்துச்சுன்னா நல்லா க்ளீனப் கொடுக்கும். இல்லை வீக்லி ட்வைஸாக போடலாம் நீங்கள். நல்லா போடும் போதே குளு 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 குளுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இது லேடிஸும் போடலாம், ஜென்ஸும் போடலாம். போட்டுட்டு காயிற வரைக்கும் வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இது மெயினாக அண்டர் ஐக்கு போடலாம். இங்கே பாருங்கள், கீழே இங்கே நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா மாற்றம் தெரியும். செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே அதே மாதிரி செயின் போடுறோம்ல, இங்கே டார்க் சர்க்கிள் இருக்கும். அதனால் இங்கேயும் அப்ளை பண்ணலாம் நீங்கள். இது இயற்கை தான், அதனால் என்ன இஷ்யூவும் வராது உங்களுக்கு. நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு காஞ்ச பிறகு நீங்கள் ரொட்டேட் பண்ணலாம். இந்த 2 ஃபிங்கர்ஸ் இருக்குது பாருங்கள், இதுதான் யூஸ் பண்ணுங்க பாருங்கள். ரொட்டேட் பண்ணணும். இல்லைன்னா 1 ஃபிங்கர்ஸ் இப்படி எல்லா பக்கமும் ரொட்டேட் பண்ணுங்க. ரொம்ப ப்ரெஸ் கொடுக்கக்கூடாது, ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது ஃபிங்கர்ஸ்க்கு. ஏன்னா ஸ்கின் இல்லை சாஃப்டாக இருக்கும்ல, அதனால். 2 ஃபிங்கர்ஸ் கழுவும் போது ஐஸ் டியூப் போட்டு கழுவிக்கலாம். ஓகேங்களா? நான் இப்போ பாருங்கள், மூஞ்சி கழுவிட்டேன். எப்படி மூஞ்சி கழுவணும்னு எப்படி இருக்குது பாருங்கள். ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு நீங்கள் வெட்டவல்ல ஈரத்துணி, நான் ஐஸ் டியூப் அப்ளை பண்ணேன். கழுவும் போது நீங்கள் ஐஸ் டியூப் அப்ளை பண்ணுங்கள். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு தெரியுதா? நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடனடி ரிசல்ட் கிடைக்கும். சேனல் பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பாய் பாய்.